அண்மையில் singapore Tamil எழுத்தாளர் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற கம்பன் விழாவில் அந்தமில்லாத அன்பு என்கின்ற தலைப்பில் பேசி பலருடைய பாராட்டுக்களையும் பெற்று வரும் திருமதி வானதி பிரகாஷ் அவர்களுடன் ஓர் நேர்காணல் இன்றைய தமிழ் முகத்தில். வணக்கம் vanathi அவர்களே. தொடக்கத்துல உங்களுடைய பேச்சாளர் பயணம், இலக்கிய பேச்சுகள் பேசுகிற பயணம் எப்படி தொடங்கியது?
அ என்னுடைய முதல் பேச்சே வந்து இலக்கிய பயணமா தான் தொடங்கியது. எப்படின்னா, ஒரு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மூணாம் தேதி singapore ல kambanvizha அன்னைக்கு அ நடந்தது. அப்போ ஸ் அதுல இருக்கிற கிருத்திகா அப்படின்ற ஒருத்தவங்க எனக்கு தெரியும். முன்னாடியே அவங்கள நான் Tamil முரசுல ஒரு கதை எழுதலாம் அப்படின்னும்போது, அவங்களுடைய தொடர்பு எண் அதுல இருந்தது. அதனால அவங்க கிட்ட நானு பேசும்போது சொல்லியிருந்தேன். நான் நல்லா பேசுவேன். ஆனா எனக்கு யார்கிட்ட போய் வாய்ப்பு கேட்கறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்போ அந்த கம்பன் விழால ஒரு பேச்சாளர்கள் தேடிட்டு இருக்கோம். நீங்க பேசுவீங்களா? அப்படின்னு கேட்டாங்க. உண்மைய சொல்லணும்னா, அந்த நேரத்துல எனக்கு வந்து கம்பராமாயணம் இருக்கு. அதுல இத்தனை பாடல்கள் இருக்கு. இத்தனை காண்டங்கள் இருக்கு. எதுவுமே தெரியாது. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு குடுக்குறாங்க. அந்த வாய்ப்ப நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுனால, நான் தெரியும், நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு அன்னை அப்ப அந்த சொன்னதுல இருந்து தான் என்னோட பயணமே தொடங்குச்சு. வந்து சுக்ரீவன பத்தி பேசுறதுக்காக தலைப்பு குடுத்திருந்தாங்க. அப்பதான் எனக்கு அ முத முதல்ல சுக்ரீவன் யாருன்னே நான் அப்பதான் போய் படிச்சேன். படிக்கும்பொழுது அதுல வந்து கம்பராமாயணத்துல எங்கெங்கெல்லாம் சுக்ரீவன் வராங்கன்னு பார்த்து, அத மட்டும் எடுத்து பேசினேன். அப்பதான் என்னுடைய முதல் இலக்கிய பயணம் அப்படிதான் தொடங்குச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல. அப்படி நான் பேசுறத பார்த்த உடனே அதுக்கப்புறமா அ பாரதிதாசன், பாரதியார், அப்புறம் மாதவி இந்த மாதிரியான இலக்கிய மன்றங்கள்லாம் கூப்ட்டு வாய்ப்பு குடுத்தாங்க.
கம்பனை தவிர்த்து வேறு இலக்கியங்கள் பேசியது எப்போது? அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
கம்பனுக்கு அடுத்து வேற இலக்கியம்னு பார்த்தோம்னா, பாரதிதாசன்ல காப்பிய விழால பாரதிதாசனுடைய அவருடைய குடும்ப விளக்கு காப்பியத்த பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. குடும்ப விளக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னா, அது குடும்ப விளக்கு காப்பியம் முழுதும் படிக்கணும். அதுல வந்து பெண்ணின் பெருமை அதிகமா பேசப்பட்டிருக்கா? அல்லது வந்து சமுதாய கருத்து நெறைய பேசப்பட்டிருக்கா? அந்த மாதிரி மூன்று பிரிவுகளா தலைப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அத முழுவதுமா படிக்கும்பொழுது, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற கருத்து நம்மளால எடுத்துக்க முடிந்தது. அதுல நம்மளுடைய கருத்து நமக்கு என்ன தலைப்பு குடுத்திருக்காங்களோ, அத சார்ந்து ஊடா சிந்திக்கும் பொழுது, நெறைய ம் எப்படி சொல்றதுன்னா, இப்போ நம்மளுடைய அறிவு வந்து ஒரு அறியாமை இருளால நம்மளோட அ மனிதம் மூடி இருக்க மாதிரியும், இந்த மாரி புத்தகங்கள், இலக்கியங்கள படிக்க படிக்க நமக்கே இவ்ளோ விஷயம் இருக்கா? இவ்ளோ அழகா பேச முடியுமா? இத்தனை வாழ்வியல் இருக்கா? அப்படின்ற ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது. அதுலயும் குறிப்பாக மாதவிய பத்தி நான் ஒரு பேச்சு பேசினேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. நெறைய பேர் அந்த பேச்ச கேட்டுட்டு, மாதவிய நாங்க ஒரு வேற ஒரு கோணத்துல நெனைச்சிட்டு இருந்தோம். ஆனா உங்க பேச்ச கேட்ட உடனே தான் மாதவி இந்த மாதிரி ஒரு பெண்ணா? அப்படின்ற மாதிரி நெறைய பேர் சொன்னாங்க. எனக்குமே மாதவிய பத்தியான ஒரு நல்ல புரிதல் கிடைச்சது. இந்த மாதிரியான அது படிக்கும்பொழுது நமக்கே வந்து ஏதோ ஒரு இவ்ளோ நாள் மூடி வச்சிருந்து தூசி தட்டுனா தூசி தட்டுனா எப்படி இருக்கும்? பளபளன்னு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு என்னோட மனத கழுவுன மாதிரியான உணர்வு இருந்தது, இலக்கியங்கள படிக்கும்பொழுது. கண்ணகிய பத்தி பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் பாரதிதாசன்லயே அவருடைய பல நூல்கள காப்பிய விழால பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் மொத்த சிலப்பதிகாரத்த பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருந்தது. ஸோ சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், பாரதி, பாரதிதாசன் இந்த மாதிரியான பல மேடைகள்ல வாய்ப்பு குடுத்ததுனால, அத பத்தி படிக்கிறதுக்கும், பேசுறதுக்குமான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
கம்பனில் எந்த கதாபாத்திரம் உங்களை அதிகம் கவர்ந்திருக்கிறது?
கம்பனில் எனக்கு எல்லா கதாபாத்திரமுமே ரொம்ப பிடிக்கும். அதுலயும் வந்து குறிப்பா எனக்கு சொல்லணும்னா, அனுமன் ரொம்ப பிடிக்கும். சொல்லின் செல்வன் அனுமன ரொம்ப பிடிக்கும். அ ஒரு அவரு எப்படின்னா, சி எல்லா கதாபாத்திரம் கூடயும் அவரால நம்ம தொடர்பு படுத்திக்க முடியும். ராமன் கூடயும் தொடர்பு படுத்தி பாடல்கள் இருக்கு. சீதை கூடயும் தொடர்பு படுத்தி பாடல் இருக்கு. அயோத்தியில இருக்கிற பரதன் கூடயும் பேசுவாரு. குகன் கிட்ட பேசுவாரு. இந்த மாதிரி கம்பராமாயணத்துல இருக்கும் பெரும்பாலான கதாபாத்திரங்களோடு தொடர்பு அதிகமாக தொடர்பில் இருக்கும் அனுமன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேச்சு, துணிச்சல், அது ப- பக்தி, அது போன்ற எல்லா கதாபாத்திரங்களால அனுமன் மீது ஒரு தனி பிரியம் உண்டு. அ தற்கால இலக்கியம் பாத்தா பொன்னியின் செல்வன பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இரு அ கிடைச்சது. பொன்னியின் செல்வன்ல இருக்கிற வந்தியத்தேவனும், திருக்குறளும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கு அதுல தான் நான் வந்தியத்தேவன், பொன்னியின் செல்வன பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன். பெரும்பாலும் நான் இன்றைய தற்கால இலக்கியமா இருக்கட்டும், எந்த இலக்கியமா இருந்தாலும், என்னோட ஓய்வு நேரத்துல படிச்சு, அதுல பத்தியான அறிவ நான் பெறதோட, ஒரு வாய்ப்பு கிடைக்கும்பொழுது தான் நான் படிக்கவே ஆரம்பிப்பேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன்னா மத்த வேலைகள், வேலை பளு அதிகமா இருக்கிறதுனால, நம்ப ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு அரை மணி நேரம் படிக்கணும். அந்த மாதிரியான எதுவும் இல்ல. அதனால அப்படி ஒரு சூழ்நிலையில தான் வந்தியத்தேவனும், வள்ளுவனும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு வந்தது. அப்பொழுது பொன்னியின் செல்வனை படிக்கும்போது வந்தியத்தேவன் கதாபாத்திரம், நந்தினி அவர்களை எல்லாம் பற்றி படிக்கும் வாய்ப்பு கிடைத்தபொழுது, நாம் இவ்வளவு வீரமும், தைரியமும் கொண்ட தற்கால இலக்கியங்கள படிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆனாலும் ஏனோ மனம் அ கம்பனையும் தேடியும், பாரதியை தேடியும் தான் சென்றதாக உணர்ந்தேன்.
ஆ நிலவியல் வந்தியத்தேவன் நம்ம பொன்னியின் செல்வன் எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க அ அவங்களும் பார்த்தீங்கன்னா, ஆற்றிலிருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய கல்கி ஆற்றிலிருந்து தான் பொன்னியின் செல்வன ஆரம்பிப்பாங்க. மொத மொதல்ல வந்தியத்தேவன் அந்த ஆற்றிலிருந்து தான் தன் பயணத்தை தொடங்குவான். அதேபோல பாரதிதாசனுடைய அந்த தேனருவியில பார்த்தீங்கன்னா, அதிலயும் வந்து இயற்கை சார்ந்த ஆறுகளிலிருந்து தான் தொடங்கும். அ கம்பனிலும் சரயு நதியிலிருந்து தான் தொடங்குவான். ஆக எ எல்லா காப்பியத்திலும், எல்லா இலக்கியங்களுமே வந்து நம்முடைய சமூகம் நீரை சார்ந்து தான் அந்த நிலம் தொடங்கியதாக நான் உணர்கிறேன். அதிலும் குறிப்பாக எனக்கு கம்பன்ல சொல்ல அ சொல்லணும் அப்டின்னா, அ சரயு நதியில தொடங்குற கம்பன் கொஞ்சம் கொஞ்சமா அப்டியே அயோத்திக்கு வருவாரு. அதுக்கப்புறம் அயோத்தியிலருந்து அப்டியே மிதிலைக்கு போவாரு. ஒரு ஒரு இடத்துலயும் அந்த நில வளத்தை அவர் சொன்ன விதம் நம்மள அப்டியே மெய்சிலிர்க்க வைக்கும். அதனால எல்லாத்துலயுமே வந்து நிலவியல் சார்ந்து தான், ஆற்றை சார்ந்த நிலவியல் செல்கிறது. அதில் குறிப்பாக கம்பனின் நான் அதிகம் படிப்பதால், அதில் ஏதோ பிரம்மாண்டம் அதிகமாக இருப்பதாக நான் உணர்கிறேன். அ கம்பராமாயணத்துல கம்பன் பெண்களை மிகவும் மதிக்கிறான். மிகவும் போற்ற வேண்டும். பெண்களை அ அந்த காலத்துல பெண்கள் கண்டிப்பா வந்து இந்த இன்றம் அ இன்றைய இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த காலத்துல இருக்கிற பெண்கள வெளிய கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கம்பன் நெறைய முயற்சி பண்ணியிருக்காருன்னு தான் நான் நெனைக்கிறேன். ஏன்னா நீங்க பெண்கள்ல பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் திருப்புமுனை நடக்குதோ, அங்க எல்லாமே பெண்களால தான் நடக்கும். மொத மொதல்ல பார்த்தீங்கன்னா, அந்த முடி சூடும்பொழுது கைகேயிய உடைய மனதை மாற்றியது ஒரு பெண் கூனி. அதுக்கப்புறம் கைகேயி வந்து இந்த மாதிரி என்னுடைய மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் காடாள வேண்டும் என்று அங்க ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது ஒரு பெண். அதே போல காட்டுக்கு போகும்பொழுது ராவணனையும், ராமனையும் இணைத்தது ஒரு பெண் சூர்பனகை. அதே போல இந்த ஒவ்வொரு இடத்திலும் எங்கெங்கெல்லாம் திருப்புமுனை கம்பன் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ, அங்கெங்கெல்லாம் அவன் பெண் கதாபாத்திரத்தை தான் பயன்படுத்தினான் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பெண்களை பெருமைப்படுத்த வேண்டும். பெண்களை இந்த சமூகத்தில் கொண்டு வர வேண்டும். அவர்களால் எதையும் செய்ய முடியும் என்பதை சீதையை வைத்து காட்டினான். அன்புக்கு ஒரு உருவம் என்றால் மண்டோதரியை சொல்லலாம். மிகவும் அன்பானவள், அமைதியானவள். அதேபோல அவளுடைய பண்புகள் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா, ஆரம்பத்துல இருந்து ராவணன் கிட்ட அ நேரடியாக சொல்லாமல் மகன் இந்திரஜித் இருக்கும்போது, இந்திரஜித்தை வழி நாளை இலங்கை வேந்தன் இத்தகையதன்றோ அப்படின்னு சொல்ற கதாபாத்திரமா இருக்கட்டும். அதே போல ஆரம்பத்திலிருந்து அவருடைய தாயார் அ சுமித்ரையாக இருக்கட்டும். சுமித்ரை பார்த்தீங்கன்னா, ராமன் காட்டுக்கு போறான். நீ எதுக்கு போற? நீயும் வீட்லயே இருன்னு சொல்லல ராமனுடைய தம்பிய லக்ஷ்மணன. இலக்குவன அவனுக்கு கூடவே போ. அவன் வந்தா நீ வா அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. இந்த மாதிரியான பெண்களுக்கு மரியாதை, அதே சமயத்தில் திருப்புமுனை, அதே சமயத்தில் ஒரு தைரியம் உடையவளாக, அன்புடையவளாக எல்லா கதாபாத்திரங்களிலுமே பெண்களை கம்பன் முன்னிறுத்தி இருக்கிறான் என்பதுதான் எனது கருத்து.
பெண் கதாபாத்திர படைப்புகள் அப்டின்னா, அவருடையது வந்து அந்த குடும்ப விளக்கா இருக்கட்டும். ஒரு குடும்ப விளக்குல ஒரு பெண் எப்படி எப்படிலாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதேபோல இருண்ட வீட்ல எப்படி எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ குடும்ப விளக்குல அதுல ஒரு பாடல் வரும். அ நூறு வயசு ஆன உடனே, சின்ன வயசுல இருந்து கல்யா அவங்களுடைய குழந்தைய கல்யாணம் திருமணம் ஆகி அவங்க குழந்தைய எப்படி வளர்க்கறாங்க, அதுலருந்து நூறு வயசுல அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத அந்த paavendhar அந்த பெண்ண வச்சு தான் மொத்த கதாபாத்திரம் சொல்லியிருப்பாரு. ஆக ஒரு பெண் எப்படி எப்படிலாம் நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் காலத்தில் எப்படி பெண்கள் இருந்தார்கள் என்பதையும் paavendhar எடுத்து காட்டியிருக்கிறார். அதுல சொல்லுவார், இந்த மாதிரி மாமனாருக்கு என்ன பணிவிடை செஞ்சாங்க, மாமியாருக்கு என்ன பணிவிடை செஞ்சாங்க, அது எல்லாத்தையுமே சொல்லுவாரு. அதே ஸ்- சொன்னவர் தான் அவ கல்வியில எப்படி சிறந்தவளா இருக்கா அதையும் சொல்வாரு. இப்போ வீட்டுல இருக்கிற அ இருக்கிற பெண்களை தாண்டி அவளுக்கு என்னென்ன கல்வியில அறிவு இருக்கு, அதே மாதிரி கைத்தொழில் அதுவும் தெரியும். பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாள். இது எல்லாத்தையும் விட கணவனுக்கு எல்லாமே நமக்கு நமக்குன்னு சேர்த்துக்கிட்டா, சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு கேட்பா. சோ ஒரு பெண் எல்லாமுமாகவே paavendhar காட்டியிருக்கிறார். ஒரே அ கம்பன் பல கதாபாத்திரங்களின் மூலம் பெண்களின் பல ரூபங்களை காட்டினான். paavendhar ஒரே பெண்ணை வைத்து எல்லா கதாபாத்திரமும் எல்லாத்தையும் அந்த பெண்ணிடமே காட்டிவிட்டார். படித்தவள், அதே போல சமூக அ சமூகத்தில் உதவி புரிபவள், வீட்டில் பணிவிடை செய்பவள், குழந்தைகளுக்கு என்று எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். அந்த பெண் சரியில்லை என்றால் அந்த குடும்பம் எப்படி வீணாக போகும் என்பதை இருண்ட வீட்டில் சொல்லியிருக்கிறார்.
நிறைவா நம்ம உங்களுடைய அண்மைய பேச்சுக்கு வருவோம். அந்தமில்லாத அன்பு அப்படின்னு கொண்டு வரையில அன்புக்கு பல பரிணாமங்கள் இருக்கு. உங்களுடைய பேச்சு மிகுந்த வரவேற்பை பெற்ற ஒரு பேச்சு. நாம பேசினதுல இதை இன்னும் சேர்த்து பேசியிருக்கலாம் அப்படின்னு ஏதாவது எண்ணம் உங்களுக்கு இன்னும் இருக்கா? இல்ல அந்த உரையே நிறைவான உரையா தான் நீங்க பாக்குறீங்களா?
இல்ல. ஆரம்பத்துல எனக்கு வந்து நீங்க என்ன தலைப்பு வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் யோசிக்கும்பொழுது நெறைய தலைப்புகள் வந்தது. கம்பனும், அறமும்னு பேசலாமா? அப்புறம் யோசிச்சா கம்பன், அறம் எல்லாரும் பேசுறாங்க. அன்புன்னு தலைப்பு எடுக்கலாம் அப்படின்னு தான் அந்த தலைப்ப நானு தேர்ந்தெடுத்தது. அதுக்கப்புறம் அன்பை சார்ந்து தேடும்பொழுது நெறைய அன்பு சார்ந்த செய்திகள் வந்துகிட்டே இருந்தது. என்னால எத கொடுக்கறது, எத வந்து ஏன்னா அ அந்த கால அவகாசம் முப்பது நிமிடங்கள் தான் குடுத்திருந்தாங்க. இன்னும் நெறைய கதாபாத்திரங்கள பேச வேண்டும் என்ற ஆர்வம் என்னிடம் இருந்தது. அன்பு என்றால் குகன். ஏனால் அவன் ராமன் வரும்பொழுது இந்த காட்சிலாம் எனக்கு பேசணும்னு ஆசையா இருந்தது. ராமன் வரும்பொழுது அந்த தேனையும், மீனையும் கொண்டு வருவான். அப்போ அங்க நெறைய முனிவர்கள்லாம் இருப்பாங்க. அ ராமன் கிட்ட வந்து இத நீங்க சாப்பிடுங்க அப்படின்னும்போது ராமன் சொல்லுவாரு, "இது பவித்திரம்." அங்க இருக்கிறவங்கலாம் ஒரு மாரி முகம் சுழிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அசைவத்தை விரும்பாதவர்கள். அதை உணர்ந்து குறிப்பால் உணர்ந்து ராமர் அங்க சொல்வாரு. "இது பவித்திரம், இது புண்ணியம். நீ இத பார்த்ததே நான் சாப்பிட்ட மாதிரி" அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ராமன் குகன் மீது வைத்த அன்பாக இருக்கட்டும், வெள்ளந்தியாக இருக்கும் குகன் ராமன் மீது வைத்த அன்பாக இருக்கட்டும், அத இன்னும் பேசியிருக்கலாம். அத நான் அந்த கதாபாத்திரத்துக்கே வரல. ஏன்னா நேரம் இல்லாததுனால. அத பேசியிருக்கலாம்னு தோணுது. அதே போல சடாயு. நம்ப இப்போ ஏதோ ஒரு அ- அநியாயம் நடக்குது நம்ம கண்ணு முன்னாடி. நம்ம என்ன பண்ணுவோம்? அத நம்மளால சமாளிக்க முடியும். நம்ப அவங்கள எதிர்த்து போராடலாம். நம்ம ஜெயிப்போம்னு தெரிஞ்சாதான் நம்ம முன்னாடியே போவோம். இல்ல எப்படியும் அவன் கிட்ட எல்லாம் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னா நம்ம கண்டிப்பா பெரும்பாலானோர் அந்த செயலை செய்ய மாட்டாங்க. ஆனா சடாயுக்கு தெரியும், நம்மளால ராவணனை எதிர்த்து போராடி ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் அங்க ஒரு அநியாயம் தப்பு நடக்குது, அத போயிட்டு அவரு இறப்போன்னு தெரிஞ்சு அவர் அந்த இடத்துல போயிட்டு சண்டை போட்டு கடைசியா இறந்துருவார். அதான் வந்து புகழுக்கு உயிரை விற்றவன் சடாயுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு கழுகா இருந்தாலும் நம்மளுடைய நண்பனுடைய அ இவன் பையன் நம்மளோட நண்பனுடைய மருமகளாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அந்த ஒரு அன்பு அன்பு உள்ளம் இல்லைன்னா அது வந்திருக்காதுல்ல. அதனால சடாயுவை பத்தி பேசியிருக்கலாம்னு தோணுச்சு. அதே போல மண்டோதரிய பத்தி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. மண்டோதரியோட ஒவ்வொரு இடத்துலயும் ராவணன் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் மண்டோதரியோட அன்பு மிகவும் தூய்மையானதா இருந்தது ராவணன் கிட்ட. கடைசியா இறக்கும் பொழுது கூட ராவணனோட மேல இருக்கிற எல்லா அன்பையும் சொல்லி அதுக்கப்புறம் அவன் கு- ராவணன் கூடயே இறந்த இறந்ததா தான் கம்பன் முடிச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான கதாபாத்திரம் மண்டோதரி. மண்டோதரியின் அன்பை ஆஹ் சொல்லியிருக்க நேரம் இல்லை. அதே போல பரதன், பரதனின் அன்பும் பல இடங்களில் அஹ் ராமன் மீது கொ- பரதன் கொண்ட அன்பை கம்பன் பல இடங்களில் சொல்லியிருப்பார். நந்தியம்பதியில் ராமனுக்காக காத்திருந்த பரதன் கடைசியா ராமன் ஆஹ் இங்க அயோத்திக்கு வரும்பொழுது அவன் கிட்ட உயிரே இல்லையாம், அது பரதனானே தெரியாதாம். அந்த மாதிரி இன்னும் பரதனா இன்னும் நம்ம பெருசா பேசியிருக்கலாம். இந்த மாதிரியான கதாபாத்திரங்களாம் இன்னும் அஹ் சேர்த்திருக்கலாம் என்று தோன்றியது. இது முழுமையான உரையாக நான் அஹ், உணரவில்லை. இன்னும் அன்பு என்றால் இன்னும் ந- நிறைய இருக்கிறது பேசுவதற்கு. என்னுடைய வளர்ச்சியில நூறு பெர்சன்ட் பாத்தீங்கன்னா Tamil அமைப்பும் என்னுடைய கணவரும் தான். இரண்டு பேருமே இல்லைன்னா இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து ஆரம்பத்திலே எனக்கு இத பத்தியான அறிவு இருக்கு, இலக்கியத்தை பத்திய ஞானம் இருக்கு, இவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க நான் பயன்படுத்திக்கிட்டேன் நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன். நான் ஒரு பூஜ்ஜியத்துல இருந்து தான் ஆரம்பிச்சேன். ஏன்னா நான் படிச்சது பொறியாளர் ஆக நான் படிச்சது, அதை சார்ந்துதான் நான் வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தமிழுக்கும் எனக்கும் ஒரு எந்த தொடர்பும் இல்லாத சமயத்தில் இந்த Tamil அமைப்புகள் வாய்ப்பு கொடுக்க கொடுக்க ஒரு Tamil மீது ஒரு என் என்னிடம் இருந்தது வெறும் ஆர்வம் மட்டும்தான். என் அறிவை மேம்படுத்தியது, வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தது அனைத்து Tamil அமைப்புகளும் தான். அவர்கள் ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் நான் அதை சார்ந்து படிக்க ஆரம்பிப்பேன். ஆனா முழு மனசோட படிச்சு அதுல நம்ம எவ்வளோ சிறப்பா கொடுக்க முடியும் அப்படின்றத கொடுக்க கொடுத்து வந்ததுதான் இந்த இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கான காரணம்.
அ மிக்க நன்றி. உங்களுடைய பேச்சு பயணம், சொற்பொழிவு பயணம் மென்மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.